தமிழ் வரலாறு, தமிழ் இனத்தினுடைய வரலாறு சரியாக பதிவு செய்யப்படலை. ஆனால் தமிழ் இனத்திற்கு எதிரான வரலாறு திட்டமிட்டு பதிவு செய்யப்படுகிறது. தொடர்ச்சியாக கடந்த ஓராண்டில் மட்டும் ஒரு மூன்று படங்கள். முதலில் ஃபேமிலி மேன் என்ற ஒரு வெப் சீரிஸ் வந்தது. எவனோ ஒருத்தன் இந்த இனத்துக்கும் மொழிக்கும் பண்பாட்டுக்கும் கலாச்சாரத்துக்கும் சம்பந்தமே இல்லாத ஒருத்தன் நம்மளை பத்தி படம் எடுக்கிறான். இந்தியா முழுக்க அதை விநியோகம் பண்றான், பெரிய வசூல் நடத்துறான். திருப்பி ஜாட் அப்படின்னு ஒரு திரைப்படம், இந்த இனத்திற்கும் மொழிக்கும் பண்பாட்டுக்கும் கலாச்சாரத்துக்கும் சம்பந்தமே இல்லாத ஒருத்தன் நம்மளை பத்தி படம் எடுக்கிறான், பெரிய வணிகம் பண்றான். இப்போ சமீபத்துல கிங்டம் அப்படின்னு ஒரு படம், இந்த இனத்துக்கும் மொழிக்கும் சம்பந்தம் இல்லாத ஒருத்தன் அதை படமா எடுத்து தமிழர்கள் என்றால் ரவுடிகள் பொறுக்கிகள் என்று காட்டி, அதுவும் குறிப்பாக ஈழத் தமிழர்களை, ஒரு அழிவின் விளிம்பில் இருக்கக்கூடிய தமிழர்களை பயங்கரவாதிகளாக சித்தரித்து ரவுடிகளாக சித்தரித்து ஒரு படத்தை எடுக்கிறான். ஆனா அந்த படத்தை எங்க வேணாலும் நீ ஓட விடலாம், எங்க கோட்டைக்குள்ள உன் படம் ஓடாது என்று சொல்லி அந்த படத்தை ஓட ஓட விடிய தலைவன் தான் எங்களுடைய அண்ணன் செந்தமிழன் சீமான். அப்ப எந்த படம் ஓடணும் எந்த படம் ஓடக்கூடாதுன்னு தீர்மானிக்கிற இடத்துல இன்றைக்கு தமிழ் தேசிய அரசியல் வந்திருக்கிறது. நான் ஏற்கனவே இதே அரங்கில சொன்னேன், காலத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருந்து எழுபது காலகட்டம் வரைக்கும் அண்ணாவின் தம்பிகள் திரையை ஆண்டார்கள். இன்றைக்கு அண்ணனின் தம்பி உலகத்தை ஆண்டார்கள். அப்படி ஒரு அண்ணனின் தம்பியாகத்தான் சகோதரர் கிட்டு ஆகச்சிறந்த ஒரு படைப்பாளி, சின்ன சின்ன உணர்வு, சின்ன தொகைகளில் கூடியவர், நூத்தம்பது கதை பெரிய நடிகர் இயக்கக்கூடிய இயக்குநர்கள் இல்ல, ஆனா பெரியர்கள் கதையில் இயக்குநர் நடிக்கிறாங்க. ஆனா கதை இருக்க இயக்கக்கூடிய இயக்குநர் பிரச்சனையே. ஆகச்சிறந்த கதைகளை கிட்டு வச்சுக்கிட்டது ரெண்டாயிரத்தி பதினெட்டு காலத்துல சாட்டை தொடங்குவதற்கு ஒரு அடி போட்டு கிட்டு தான். நான் ஐயா போல ஐயா போல பேசுவேன், கமலஹாசன் போல மிமிக்ரி, அது இயல்புடைய சின்ன வயசுல இருந்து பண்றது. இப்ப மேடைகள்ல வந்து நான் வைகோ பேசுறதா அண்ணன் கூட கண்டிப்பாங்க, டேய் யார வேணாலும் பேசு, அண்ணன் வைகோ திருமாவளவன் வேல்முருகனை பேசாத அன்னைக்கு சொன்னாரு. இன்னைக்கு வரைக்கும் அதை அவர் தான் சொல்லிட்டு தான் இருக்காரு. அவர் ஒரு தாய் தாயன்போடு எல்லாரையும் நேசிப்பார் இல்லையா, அதனால பேசக்கூடாதுன்றுவாங்க. நாங்க என்ன பண்ணோம், களவாணித்தனமா எங்க அண்ணனுக்கு தெரியாம அண்ணன் எங்க யூடியூபியா பார்க்க போறாரு அப்படின்னு கிட்டு ஒரு ஒரு நைய புடின்னு ஒரு சேனல் ஆரம்பிக்கிறாப்புல. அப்ப அவர் கூப்பிட்டானே, சேனல் சரியா போக மாட்டேங்குது, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதாவது பண்ணுவோம் அப்படின்னாப்புல. என்ன பண்ணுவோம், நான் இப்ப மெடிக்கல் நிறுவனம் ஆரம்பிச்சிருக்கிறேன், நடத்திட்டு இருக்கிறேன். பகல் இரவு ஆறு மணிக்கு மேல பெரிய வேலை கிடையாது, நீங்க வாங்க அப்படின்னா இப்ப உங்க வீட்டு பக்கத்துல உறையூர்ல அவருடைய சின்ன அறை, ஒரு பத்துக்கு பத்து அறை தான். அதுல போயிட்டு ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணி, நீங்க வந்து வைகோ மாதிரி நல்லா பேசுறீங்க, நம்ம ஸ்கிரிப்ட் எழுதி பண்ணுவோம்னு சொல்லி வைகோ மாதிரி ஒரு காமெடியா ஒரு சட்டையர் பண்ணிடுவோம். கிரேக்க புயல் அப்படின்னு ஒரு ஒரு தலைப்பு வச்சு முதல் காணொலி பாத்துக்கோங்க. ஒரு சேனல்ல ஒரு ரெண்டு மூணு காணொலி தான் வெளியிட்டு இருக்காப்ல. முதல் காணொலி ரெண்டு பேரும் எடுத்து ரெண்டு மூணு நாள் தூங்காம கிடந்து வீட்டுக்கு போகாம இரவு முழுக்க ஒரு ஷூட் எடுத்து பெரிய திரைப்படம் அளவுல இருக்கு டீசர், அதுக்கு ப்ரோமோ அப்படிலாம் வெளியிட்டு எல்லாம் பண்ணி இன்று மாலை கிரேக்க புயல் வெளிவரும்னு போட்டோம். அது சமூக வலைதளங்களை பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அந்த நேரம் பார்த்து வைகோ எங்களை பேச, வைகோக்கு எதிராக எங்க ஆளுங்க அப்புறம் நிக்க அப்படிங்கும்போது ஒரு பெரிய இது இருக்கும்போது நாங்க இந்த விட மொத்த தமிழ் தேசிய மக்களும் கொண்டாடிட்டு இருக்காங்க. போனை போட்டு உனக்கு என்ன வேலை பார்க்க சொன்னா நீ என்ன வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, டேய் கொன்னே போடுவேன். எவன் அவன் எங்கடா இருக்கான் வர சொல்றான். மதுரைக்கு மதுரைக்கு போனா செந்தமிழ் பைந்தமிழ் அகநானூறு புறநானூறு பதிட்டு பத்து பரிபாடல் எல்லாம் வருது எங்க அண்ணன் இருந்து. ஐயோ பம்படியா வந்து சிக்கிருக்கமே, ஜூல வந்து மாட்டு மாதிரி ஆகி போச்சாம்னு ஒழுங்கு மரியாதையா அதை எடுத்துட்டு நான் செய்ய வேண்டிய சேலையை செய்கிறா அப்படின்னாரு. முதல் காணொலி நீக்க வச்சிட்டாரு. முடிஞ்சா சோழி. அப்படிதான் ஆரம்பிச்சோம். அப்ப அவர் அதுக்கப்புறம் வந்து
ஊர்ல ஒரு சாமி உண்டு, நிறைய பேர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஊருக்கு ஊருக்கு பெண்கள் தெய்வம், பெண்கள் தெய்வம் இருக்கும். உலகத்துல வேற எங்கேயும் கிடையாது. பெண்களை அடிமையாக தான் வச்சிருந்த சமூகம் தான் உலகம் முழுவதும். பெண்களை தெய்வமாக்கி உயர்வா வச்சிருந்த ஒரே சமூகம் தமிழ்குடி தான். அதனால தான் நம்ம ஊருக்கு ஊர் தெய்வம் வச்சிருக்கிறோம். வேற எங்கேயும் நீங்க பாருங்க இருக்காது. அதுல எங்க ஊர் பக்கம்லாம் நிறைய தெய்வங்கள். அது ஆணவ கொலையால கொல்லப்பட்டா கூட நம்ம அந்த மனசாட்சி உறுத்துனதுக்கு அப்புறம் அந்த பெண்ணை தெய்வம் கும்பிடுவாங்க. ஒரு உதாரணத்துக்கு பேச்சியம்மை, அது ஆணவ கொலை செய்யப்பட்ட பெண்ணு, அதனால அதை அவளை தெய்வமாக்கினாங்க. அதே மாதிரி இசக்கியம்மா, அது இசக்கியம்மா என்ன எப்படி தெரியும் இல்லையா, அவ வந்து ஊரை பழி வாங்குறா, கை குழந்தையோட அந்த ஊரை பழி வாங்குறா. அவளை முதல்ல பழி வாங்கினது ஒரு, அது நம்ம சாதியை குறிப்பிட விரும்பல, ஆனாலும் இது வந்து தேவைப்படுது. ஏன்னா இங்கே எல்லாருமே அந்த சாதியை சுற்றி தான் அரசியல் சார்ந்து இருக்குது. அது ஒரு ஒரு பார்ப்பனர். அதுக்கப்புறம் அந்த அவளுக்கு ஒரு கோயில, அதுக்கு என்ன பண்ணுறான், அவளை சாந்தப்படுத்தணும். உடனே அவளுக்கு ஒரு கோயிலை கட்டுறாங்க. அந்த வழியில தான் கண்ணகி கூட. அப்போ இங்கே எல்லாமே என்ன பண்ணுது, புரட்சியாக இருந்தது பூராமே பெண்கள். அது உலகத்தில் எதுவுமே இல்லை, தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருந்தது. இப்போ அந்த பெண்களை கொண்டு அந்த பெண்களை கொண்டாடுறோம்னா இழிவுபடுத்திருக்கிறாங்க, எல்லாரும் இழிவுபடுத்திருக்கிறாங்க. ஏன்னா நீ பெண்களை அப்படி வச்சிருந்தா, நீ பெண்களை எப்படி வச்சிருந்தா, பெண்களை உன் காலுக்களை வச்சிருந்தா, மயிர்களை வச்சிருந்தா, எல்லாம் இழிவுபடுத்திருக்காங்க. அதை வந்து இத்தனை ஆண்டு காலம் உயர்வுபடுத்துற ஒரே ஆளு அண்ணன் சீமான். அவன் தேடி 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 ஒவ்வொரு அவர் வேர்களை தேடி ஒவ்வொரு பெண்களை கொண்டு வந்து இப்படி இப்படி நம்ம சமூகம் இருந்திருக்கணும் அப்படின்னு கொண்டு வச்சா இன்னைக்கு புதுசாக வரவங்களாம் அதே பண்ணி இதாண்ட அரசியல் அப்படிங்குது அண்ணனுக்கே பாடம் எடுக்கிறான். எப்பவுமே அண்ணன் நம்ம இந்த சினிமா தான் சொல்லணும், இருந்தாலும் அண்ணன் சினிமா தான். அண்ணன் எங்க எல்லாத்துக்குமே வந்து தம்பி மாதிரியே கடிந்து கொள்வார். திராவிடன் வரும்போது பார்த்தீங்கன்னா அண்ணன் வந்து நரம்பு புடைக்க எல்லாத்தையும் பேசுவாப்புல, தத்துவங்களை தாங்கி நிற்கிற தலைவன் இல்லையா. ஆனா தம்பின்னு வரும்போது மட்டும், ஏய் ஏன்டா அவன் குறுக்கு முறுக்கு ஓடிக்கிட்டு இருக்கான் நான் சொல்லி வைடா அப்படின்னு சொல்ற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். அதுதான் அண்ணன் நினைப்பாப்ல. அண்ணன் உரிமையோட ஒரு தம்பியை கண்டிக்கிறாப்ல. ஏன்னா முன்னாடி வந்தவன், முன்னாடி களத்துல நின்னவன், அது எப்படிப்பட்ட களத்துல நின்ன, எந்த நேரத்துல நின்னவன், பிற வலியோட பிறந்த அந்த ஒரு ரத்த பிளம்புல பிறந்த ஒரு குழந்தை நாம் தமிழர் கட்சி, அதுக்கு தலைமை தாங்கி நிற்கிறாப்புல அண்ணன். அதனால நம்ம அவரை வந்து எல்லாரும் பின்பற்றணும் அப்படி.
இளம் வயதிலேயே திருமணம் முடிச்சு கொடுத்ததுனால சான்சி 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 அந்த மன்னன் இறந்து போனதுனால அந்த நிலப்பரப்புக்கு அவர் தலைவியாகி அரசியானதுனால சான்சி ராணி இளம் வயது திருமணம்னால பாய் லக்ஷ்மி பாய் லக்ஷ்மி பாய் சான்சி ராணி லக்ஷ்மி பாய்ன்னு பேர் வருது. நீ என்ன வரலாற்றுல பதிவு செஞ்சிருக்கணும்? சான்சி ராணி எழுதும் போது வடநாட்டின் வேலு நாச்சியார்னு எழுதிருக்கணும். ஆனா நீ என்ன என்ன பண்ற, தென்னாட்டின் சான்சி ராணி என் பாட்டி எழுதுற. அங்க நான் பேசாம மண்டையாடிட்டு இருந்தேன் பாரு, அங்க செத்துச்சு என் வரலாறு, அங்க போயிருச்சு என்னுடைய வரலாறு. நீ என் பாட்டை வல்ல வாவு சிதம்பரனாரை விட நீ என்ன வல்லபாய் பட்டேல் பெரிய ஆளு, நீ நீ என்ன பண்ணிட்ட, என்ன பண்ணிட்ட நீ? ஆனா வல்லபாய் பட்டேல் எனக்கு வரலாறு இருக்குது, என் பாட்டன் வஉசி இல்லை. அதாங்க அது சிக்கு. கற்பனை கூட நீங்க செய்ய முடியாது. என் தாத்தன் வழக்கறிஞர், என் அப்பன் வழக்கறிஞர், நான் வழக்கறிஞர். ஒரு முறை நேர்ல என்றால் இன்னைக்கு ஐம்பதனாயிரம், அன்னைக்கு ஐம்பதனாயிரம் என் பாட்டனுக்கு ஒரு முறை வழக்கு நீதிமன்றத்தில் நேர்ந்தா அவ்வளவு செல்வந்தன், சொத்தம் மட்டும் இழந்தான் மண்ணின் விடுதலை. இந்த மான தமிழ் மக்களின் மானம் கப்பலேற விடக்கூடாது என்பதற்காக கப்பல் ஓட்டிய ஒரு பெருந்தமிழர், சுதேசி கப்பல். நான் என்னடா தமிழ் தேசம் பேசுறேன், அவன் தமிழ் நேசன் அப்படின்னு அன்னைக்கே இதழ் நடத்தினான். அன்னைக்கே தமிழ் தேசம் தமிழ் நேசம்னு பத்திரிகை நடத்தினான். அவன் வரலாறு எங்க இருக்கு எனக்கு? மாடு இழுக்க திணறும் செக்க மனுஷன் இழுத்துருக்கான் இந்த மண்ணின் விடுதலைக்கு. போய் கோவை சிறையில் இருக்கு, இன்னும் அந்த சிலை நினைவா இருக்கு அந்த செக்கு. ஏன்னா அவன் இருந்த அறைக்கு பக்கத்துல இருந்த அவன் பேரன் நான். அதே கோவை சிறையில பக்கத்து அறையில செக்கிழுத்த செம்மல் வ உ சிதம்பரனார் இருந்த சிறை எழுதிருக்கான். அந்த அறை எழுதி வச்சிருக்கான். வேணா நீ என்ன போயிட்டு அவனு ஏன் போல அனுப்பி விரைவில் அனுப்பி வைக்கிறேன். ஏதாவது இதுல பேச்சு ஆடணும்னா போட்டுருவோம். என்ன நான் போகாத சிறை இருக்குன்னு நினைக்கிறீங்களா? நீதிமன்றம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? அவருக்கு ஏதாவது பார்க்கணும் சீமானா உடனே வரணும், கட்டாயம் நேர்மிக்கணும். வழக்கு இருக்கு, இதுக்கு ஒரு வழக்கு இருக்கு. வல்லபாய் பட்டேல படித்தோம். நம்மளுடைய பாட்டன் வ உ சிதம்பரனாரே படிக்கல. நீங்க எல்லாம் நான் கோவப்படுறேன்றீங்க, நான் கோவப்படுறதே பரவாயில்ல, என் தம்பியெல்லாம் கொந்தளிச்சுட்டாப்ல. இங்க பாருங்க, தொலைக்காட்சியில ஊடக என் உட என் உடன் பிறந்தார்களா இருக்கிறீங்க.
தந்தை பெரியார், கலைஞர், கலைஞர் அதான் பேசுறீங்க. நீங்க ஜெயலலிதா அம்மா சொல்லணும், இவர் வந்து அப்பா சொல்லணும், அவரை தந்தை சொல்லணும், இவரை கலைஞர் சொல்லணும். ஆனா எங்களை மட்டும் வாவுசி மாப்போசி என்னடா சிசின்னு வச்சுக்கிற நீ, எப்படி இருக்கு? எந்த மான தமிழன் இதை ஏற்பார்? வஉசி மபொசி, என் சிலம்பு செல்வர் மபொசி, செக்கிழுத்த செம்மல் வஉசி சொல்ல முடியாது ஒண்ணு. தமிழ் தென்றல் திருவிக்கார், தனித்தமிழ் அடிகளார் மறைமலை அடிகள், முத்தமிழ் காவலன் கியாபே விஸ்வநாதர். பேச முடியாத ஒண்ணு இல்ல, பேச முடியுமா? முடியாது. திரைப்படத்தில் நடிச்சோம்னா தலைவர் என்ன சொல்றாருன்ற, தலைவர் என்ன சொல்ற, எங்க தலைவர் என்ன சொல்ற, திருப்பிரபாகரன்ற. டேய் கழுத்தை திரி விடலானையும் பார்த்துருக்கு, நீ ஏன் அவரை மேதகன்னு சொல்ல மாட்டியா? சொல்ல மாட்டியா? பேசுறத பாரு, நீ பேசுறத பாரு. பேச நாளை கூட பேசாம பேச எப்படி பேச? தமிழர் தந்தை சீபாதித்தனார் சொல்ல முடியாதா? சொல்ல முடியாதா? சிங் சிங் சிந்தனை சிற்பி சிங்காரவேலர் அப்படி சொல்லியிருக்கியா நீ? எங்கேயாவது சொல்லியிருக்கியா? ஆனா இதை மட்டும் பாரு, இதை மட்டும் தமிழன் விழித்துக் கொள்ளணும்னு வச்சுக்கிறீங்க. பெரியார் தந்தையாய், ஐயா ஸ்டாலின் அப்பாவாய், ஜெயலலிதா அம்மாவாய், நம்ம எல்லாம் எவன் என்னன்னு தெரியாம போயிடும். பெத்தப்ப அம்மாவை மறந்துட்டு நீ தான் அம்மா அப்பான்னு சொல்லிட்டு திரிவேங்க. இப்படிதான் உன் வரலாற்றை இழந்த நீ, இப்படிதான் இழந்த.